நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, ஓகேங்களா, வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம சேனல்ல ஃப்ரீயா ரிவிஷன் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் முப்பது முப்பத்தைந்து தமிழ் கேள்விகள் ப்ரீவியஸா கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான முப்பத்தைந்து கேள்விகளை டெலகிராம் குரூப்ல அப்லோட் பண்ணியிருந்த காலையில இப்ப அதுக்கான கீ ஆன்சரை பார்ப்போம். ஓகேங்களா? முதல் கேள்வி, காமராசர் நகர் எங்கிருக்கிறது என்ற வினாவிற்கு அந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது. ஓகேங்களா? காமராசர் நகர் எங்க இருப்பா எங்க இருக்குப்பா அப்படின்னு கேட்டதுக்கு ஒருத்தர் என்ன சொல்றாரு, அந்த வழியா போங்க அப்படின்னு ஒரு இடத்த சுட்டி காட்டுறாரு. அப்ப இது என்ன விடை? சுட்டு விடை. ஓகேங்களா? ஒரு இடத்த வலப்பக்கமாக போ, ஓகேங்களா, அல்லது வலப்பக்கமாக போங்க, இடப்பக்கமாக போங்க, ஓகேங்களா, அல்லது இந்த சைடு போங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே, இந்த வழியாக செல்லுங்கள் அப்படின்னு சொல்றது எல்லாமே சுட்டு விடை. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி சுட்டு விடை. அடுத்ததா விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் இலா. ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கிற ஒரு டேட்டா, இதை வச்சு என்ன கேட்டிருக்காங்கன்னா இதை வச்சு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? நம்ம படிச்சு பார்க்கும்போது கரெக்டா சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுது, கொஸ்டினும் ஃப்ரேம் ஆகுது. ஓகேங்களா? பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது எதுன்னு பார்த்தோம்னா இலா. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கரெக்டான ஒரு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லயே இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததெல்லாம் பாருங்க, யாது பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள்? அவங்க படிக்கும் போதே தெரியுது கம்ப்ளீட் ஆகலன்னு. ஓகேங்களா? உரையாடும் மென்பொருள் இலா பாரத ஸ்டேட் வங்கியில் எதற்காக பயன்படுகிறது? ஓகேங்களா? பயன்பாடை பத்தி அங்க அவங்க எதுவுமே பேசல, ஜஸ்ட் அது ஒரு உரையாடும் மென்பொருள் தான் சொல்லியிருக்காங்க. இது கொஸ்டின் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அடுத்து பாருங்க, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எதுன்னு வரணும், என்னன்னு இருக்கு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. சேம் இதுக்கு முன்னாடி பார்த்த அதே கொஸ்டின் மாதிரி தான். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். ஓகேங்களா? இதையும் நம்ம கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணோம் இந்த சென்டென்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள்? ஓகேங்களா? படிக்கும் போதே நமக்கு இது கரெக்ட்ன்ற மாதிரி தோணும். ஓகேங்களா? ஆனா ஸ்டேட்மெண்ட் நல்லா படிச்சு பாருங்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி தன் தோழியுடன் பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருந்திருக்கும், பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள்னு. ஆனா அவங்க அழுத்தம் திருத்தமா திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அப்போ பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் என்பதுதான் இங்க அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆன்சர் என்ன வரும்னா பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? இல்ல எப்படி சென்றாள்? பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? இந்த சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை இந்த மூன்று விடைகளையும் வெளிப்படை விடைகள் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? வெளிப்படை விடைகள் என்று அழைப்பார்கள். அடுத்த கொஸ்டின், செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். குமரன் ஓவி ஓவியம் வரைந்தான். நிறைய பேருக்கு இந்த பிறவினையும் ஓகேங்களா பிறவினையும் செய்வினையும் கன்ஃபியூஸ் ஆகும்.
பிறவினை செய்வினை கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா நீங்க கொஸ்டினை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷனே தேவையில்லை. கொஸ்டின்ல பாருங்க, செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதல். ஒண்ணு கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் செய்வினையா இருக்கணும், இல்ல செயற்பாட்டு வினையா இருக்கணும். ஆப்ஷன்ல பாருங்க, கொஸ்டின்ல பாருங்க, குமரன் ஓவியம் வரைந்தான். பாருங்க, இது செயற்பாட்டு வினை வாக்கியமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? செயற்பாட்டு வினை வாக்கியம் எப்படி வரும்? படு உன் பெரு. ஓகேங்களா? அதுல துணை வினைகள்ல வரணும். அதெல்லாம் வந்தாதான் இது செயற்பாட்டு வினை. இங்க பாருங்க, அதுல எதுவுமே வரல. ஜஸ்ட் குமரன் ஓவியம் வரைந்தான் என்பது எந்த வினை? செய்வினை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்த செய்தான். ஓகேங்களா? பிறவினைக்கான துணை வினைகள். ஓகேங்களா? பிறவினையை நம்ம எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம், அதோட விகுதிகள் என்னென்னு பார்த்தோம்னா வி பி செய் வை பண்ணு. ஓகேங்களா? செய் வை லாஸ்ட் பண்ணு. இதுல பாருங்க, செய்தான், செய் இருக்குங்களா? அப்ப இது என்ன தொடர்? பிறவினை தொடர். ஓகேங்களா? பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? கபிலன், கபிலனை திருந்தச் செய்தான். ஓகேங்களா? கபிலனை திருந்தச் செய்தான். அடுத்த கொஸ்டின், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த படு பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்தாலே என்ன வரும்னா செயற்பாட்டு வினை. நம்ம பார்த்தோம், இந்த செயற்பாட்டு வினைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், படு உன் பெரு. ஓகேங்களா? அதாவது எப்படி வரும்னா வரையப்பட்டது. ஓகேங்களா? கட்டி ஆயிற்று, ஆயிற்று, போயிற்று, இதெல்லாம் வந்தா கூட அது எதுல வரும்னா செயற்பாட்டு வினையில வரும். ஓகேங்களா? பட்டது. ஓகேங்களா? படு பட்டது, இது எது வந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்? இதுலதான் பண்ணணும். ஓகேங்களா? செயற்பாட்டு வினை. இடி விழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். இடி விழுந்த மரம் போல எந்த எதை குறிக்கிறதுனா இதோட பொருள் என்னன்னா துன்பத்தை குறிக்கிறது. இடி விழுந்த மரம் போல என்பது இவ்வுவமை. ஓகேங்களா? இந்த உவமை என்ன பொருளை கொடுக்குதுன்னா துன்பத்தை குறிக்கிறது. அடுத்ததா எம்பலம். எம்பலம் என்பது சின்னம். ஓகேங்களா? எம்பலம்னா என்னன்னா சின்னம். அடுத்ததா டெரிட்டரி. இல்ல, டெரிட்டரி இணையான தமிழ் சொல் என்னன்னா நிலப்பகுதி. மேக்சிமம் இதுக்கெல்லாம் கரெக்டா ஆன்சர் போட்டிருப்பீங்க. அடுத்தது பாருங்க, அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிக. கொடுத்தது எல்லாம் கரெக்ட் தான். ஓகேங்களா? கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம். ஓகேங்களா? வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம், டிராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். நாலுமே கரெக்டு. ஆனா கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? அலுவலர் சார்ந்த அலுவல் சார்ந்த கலை சொற்கள். இதுல அலுவல் சார்ந்த கலை சொற்கள் எதுன்னு பார்த்தோம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். ஓகேங்களா? ஒரு அலுவலகத்துல யூஸ் பண்ற மாதிரியான கலை சொற்கள். ஓகேங்களா? அலுவல் சார்ந்த ஒரு வேலை நிமித்தமான கலை சொல் என்னன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். அடுத்து பாருங்க, விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல். கடைக்கு போறியான்னு கேட்டா போக மாட்டேன்னு மறைச்சு கூறுறது என்ன விடைனா மறைவிடை.
ஓகேங்களா? மறுத்து கூறுறது மறைவிடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுத்து கூறுனா அது மறைவிடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பிற மொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுதுக. இதெல்லாம் ரொம்ப எளிமையா எல்லாரும் ஆன்சர் பண்ணிருப்பீங்க. பிளாக் போர்டு கரும் பலகை. இதில் தவறான இணை எது? ஓகேங்களா? அதே மாதிரி தவறான இணை கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி, ரிப்பீட் மிகுதியாக. ரிப்பீட்னா என்னன்னா தொடர்ச்சியாகன்னு வரணும். ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தப்பா இருக்கு, இந்த இணை தவறா இருக்கு. ஈக்குவலாக சமமாக, யூஸ் பயன்படுத்துதல். அப்ப ஆன்சர் என்ன? தவறான இணை எதுனா ரிப்பீட் என்பது மிகுதியாக. ஓகேங்களா? அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அடல்டரேஷன். அடல்டரேஷன்னா கலப்படம். கலப்படம் பண்றதுதான் அடல்டரேஷன். அடுத்ததா தவறான ஊர் பெயரின் மறுவை எழுதுக. தஞ்சாவூர் தஞ்சை. ஓகேங்களா? தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, இதுவும் கரெக்ட். அடுத்தது பாருங்க, மயிலை மயிலாடுதுறைன்னு கொடுத்துருக்காங்க. மயிலைனா இது மயிலாப்பூர், சென்னையில இருக்கிற மயிலாப்பூர். புதுகை புதுக்கோட்டை, இதுவும் கரெக்டு. தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. தவறான ஊர் பெயரின் மருவு எதுனா ஆப்ஷன் சி மயிலை மயிலாடுதுறை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மருவு சொல் சரியான இணைகளை கண்டறிக. இதுல எது சரியா இருக்கு இணைன்னு கண்டுபிடிக்கணும். இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, சைதை சைதாப்பேட்டை கரெக்டு. கும்பை குடந்தைனா கும்பகோணம். ஓகேங்களா? குடந்தை. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. மூணாவது மயிலை மயிலாப்பூர், இங்க வந்துடுச்சு பாருங்க, அது மயிலை என்பது மயிலாப்பூர்னு இங்க கொடுத்துட்டாங்க. அடுத்ததா நல்லை திருநெல்வேலி. அப்ப எது எது கரெக்டா இருக்கு? ஒன்னு மூணு நாலு, ஒன் த்ரீ ஃபோர். அப்போ ஒன்னு மூணு நாலு சரி. அடுத்து பாருங்க, மருவு சொல் பொறுத்துக. ஓகேங்களா? சைதை சைதாப்பேட்டை ஃபோர், புதுகை புதுக்கோட்டை two, Puduvai Puducherry three, Nagai Nagapattinam. Four two three one option A. ஓகேங்களா? Option A four two three one. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நிறுத்த குறி அறிக. கூட்டத்தில் தலைவர், ஓகேங்களா? கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள், ஓகேங்களா? சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். பாருங்க, தலைப்பில்லை அப்படின்றதுதான் ஒரு தலைப்பு. அப்ப ஆன்சர் என்னவா இருக்கும்? இந்த தலைப்பில்லையை மட்டும்தான் என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்துருக்கிறதால அதுக்கு மேல இந்த மார்க் வரணும். ஓகேங்களா? கூட்டத்தில் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார், ஓகேங்களா, என்று அறிவித்தார். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான நிறுத்த குறியீடுகளுடன் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். இங்க பாருங்க என்ன புள்ளி வந்திருக்கு பாருங்க, இங்க இங்க வந்திருக்கிற இந்த புள்ளி தவறான இடத்துல வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த புள்ளியை நம்ம எப்போ எங்க யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தோம்னா இந்த முக்கார் புள்ளிய, ஓகேங்களா, இது முக்கார் புள்ளி, ஓகேங்களா, முக்கார் புள்ளி. இந்த முக்கார் புள்ளியை நம்ம தொகை சொற்கள் ஏதாச்சும் இருந்தா அதை ஓகேங்களா? தொகை சொற்கள் ஏதாச்சும் இருந்தா, இப்போ முத்தமிழ் அப்படின்னு இருக்குன்னா அதுல இயல் இசை நாடகம் அப்படின்னு நம்ம விவரிச்சு விரித்து எழுதுறதுக்கு தான் இதை பயன்படுத்துவோம். ஓகேங்களா? அப்போ இது தப்பு. ரெண்டாவது பாருங்க, வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். இங்க இருக்கிற இந்த அரைப்புள்ளி, ஓகேங்களா, இதுக்கு பேரு அரைப்புள்ளி. இந்த அரைப்புள்ளியை நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம்? முக்கியமா ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இடம் எதுன்னு பார்த்தோம்னா ஒரே எழுவாய். ஓகேங்களா? ஒரே ஒரு எழுவாய் வச்சு ஒரே ஒருத்தர் பத்தி ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஒரே நேரத்துல சொல்ல போறோம்னா அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரே ஒரு கண்டென்ட் அதே நம்ம ரெண்டு சென்டென்ஸா ரெண்டு சொற்றோடரா சொல்ல போறோம்னா அந்த இடத்துல இந்த அரைப்புள்ளியை யூஸ் பண்ணலாம். செகண்ட் எங்கன்னு பார்த்தோம்னா எதிர்மறையா சொல்ல போறது. ஓகேங்களா? நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா எதிர்மறையா வர்றதுக்கு இந்த அரைப்புள்ளியை நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். ஓகேங்களா? அடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் பாருங்க, மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் அதே முத்தொள்ளாயிரத்தை பத்தி பேசுறாங்க. ஒரே எழுவாய் தான், முத்தொள்ளாயிரத்தை பத்தி தான் இங்கேயும் பேசுறாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது சென்டென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. அப்போ ஒரே எழுவாயை தொடர்ந்து இன்னொரு சொற்றொடர் வந்தா அங்க என்ன யூஸ் பண்ணோம்னா இந்த அரை புள்ளியை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஓகேங்களா? இங்க பாருங்க, சேர சோழ பாண்டியர். ஓகேங்களா? சேர சோழ பாண்டியர் கமா இருக்கு, கரெக்டா இருக்கு. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? இந்த கார் புள்ளி அரை புள்ளி அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கார் புள்ளி அரை புள்ளி முக்கார் புள்ளிலாம் இந்த முக்கார் புள்ளி வெறும் தொகை சொற்களை விரித்து எழுதினா மட்டும்தான் அந்த இடத்துல முக்கார் புள்ளி வரும். ஓகேங்களா? இந்த அரை புள்ளி மட்டும்தான் ஒரே சென்டென்ஸை ஒரே எழு ஒரே எழுவாயை வச்சு ரெண்டு இடத்துல ரெண்டு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா ரெண்டு சொற்றொடர் அடுத்த ஒரு சொற்றொடர் இதை ஃபாலோ பண்ணியே வருதுன்னா அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்தது பாருங்க, இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அரைப்புள்ளி கான்செப்ட் புரிஞ்சிடும். சரியான நிறுத்தற் குறியீடுகளை வாக்கியத்தை கண்டறிக. பாருங்க, எதிர்மறை நம்ம ரெண்டாவதா சொன்ன இந்த எதிர்மறை. ஓகேங்களா? இதுல ஒரே எழுவாயை வச்சு ரெண்டாவது ஒரு சொற்றொடர் வந்துச்சுன்னா, இல்ல ரெண்டாவது ஒரு சொற்றொடர் வந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணலாம் அரைப்புள்ளி. அதே மாதிரி ரெண்டாவதா என்ன சொல்லியிருந்தோம், நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த இடத்துலயும் இந்த அரைப்புள்ளி தான் யூஸ் பண்ணணும். இங்க பாருங்க, நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். ஓகேங்களா? ஆப்போசிட்டா இருக்குங்களா, நல்லவை தீயவை. இந்த மாதிரி எதிர்மறையா வர இடத்துல இந்த அரைப்புள்ளியை யூஸ் பண்ணணும். அப்போ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எதுனா சொல் தான். பாருங்க, சொல்லு, சொல்லிக்கின்னு, சொல்றா. ஓகேங்களா? எது இதுல ஆன்சர்னு பார்த்தோம்னா சொல் என்பதே சரியான விடை. எழுத்து வழக்கு தொடர். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இதுல எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. அவசரப்பட்டு எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்கன்னா ஆன்சர் பண்ணிடக்கூடாது. எழுத்து வழக்குல அமையாத சொல் எதுனா பேச்சு வழக்கு. அப்ப செல்க இது எழுத்து வழக்கு, வருக இதுவும் எழுத்து வழக்கு, படித்தான் இதுவும் எழுத்து வழக்கு, குந்திக்க என்பதுதான் சரியான பேச்சு வழக்கு சொல். அப்ப ஆன்சர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு குந்திக்க. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு. நேற்று நீ வந்தியா? இல்ல நிறைய முறை இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. ஓகேங்களா? நேற்று நீ வருவாயா? ஓகேங்களா? இதுவும் இல்ல. நேற்று நீ வருவானா? ஓகேங்களா? இதுவும் இல்ல. நேற்று நீ வந்தாயா? ஓகேங்களா? நேற்று நீ வந்தாயா, இதை ஏன் நம்ம தவறுன்னு சொல்றோம்னா நேற்று நீ வருவாயா. ஓகேங்களா? இது நேற்று இறந்த காலத்துல இருக்கு, இது எதிர்காலத்துல இருக்கு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. ஓகேங்களா? இந்த சொற்றொடரே தப்பு. ஓகேங்களா? அப்ப எது கரெக்ட்னா நேற்று நீ வந்தாயா என்பதே சரியான எழுத்து வழக்கு தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஓகேங்களா? ரொம்ப எளிமையா இந்த மாதிரி கேள்விகளை கேட்கிறாங்க. சிங்கம், சிங்கத்தோட குட்டி என்ன சொல்லுவோம்னா குருளை, சிங்க குருளை. நம்ம பேச்சு வழக்குல சிங்க குட்டின்னு போடுறோமேன்னு சொல்லிட்டு குட்டியை போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? சிங்கத்தோட இளமை பெயர். ஓகேங்களா? அதோட குட்டியோட பெயர் என்னன்னு சொன்னா குட்டின்னு சொல்லக்கூடாது, அதோட இளமை பெயர் என்னன்னா குருளை. ஓகேங்களா? அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. பசு, பசுக்கு என்ன சொல்லுவோம்? கன்று. அடுத்ததா பாருங்க, அதேதான் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சுவர், சுவர் கட்டினான், சுவர் அமைத்தான், சுவர் உண்டாக்கினான். ஆன்சர் என்ன? சுவர் எழுப்பினான். ஓகேங்களா? இந்த மரபுலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதுல இருந்தும் கேள்விகள் வரும். அடுத்ததா பொருத்தமான காலம் கண்டறிதல். காலம்னாலே ரெண்டு மூணே மூணு தான். ஓகேங்களா? இத், இட், இர், இன். இது இறந்த காலம். நம்ம முன்னாடி வீடியோல சொல்லியிருப்போம் இறந்த காலம். இத், இட், இர், இன். ஓகேங்களா? கிரு கின்று ஆண் இன்று, கிரு கின்று ஆண் இன்று, இது நிகழ்காலம். ஓகேங்களா? இது நிகழ்காலம். அடுத்ததா இப்பு, இவ்வு, இக்கு, இது மூணு எதிர்காலம். ஓகேங்களா? இது மூணு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும், அவங்க எந்த சொற்றொடர் கொடுத்தாலும் உங்களை ஆன்சர் பண்ண முடியும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நான் வந்தேன். ஓகேங்களா? நமக்கு படிக்கும் போதே தெரியுது நான் வந்தேன். வந்தேன் என்பது எதுல போகுது? இறந்த காலத்துல போகுது, தே. ஓகேங்களா? இத்து வருதுங்களா? இத்து கூட்டல் ஏ தான் தே. ஓகேங்களா? இத்து கூட்டல் ஏ தான் தே. சோ இத்துன்றது எதுல வரும்? இறந்த காலத்துல வரும். இங்க எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்ல. கவிதை இயற்றினால். ஓகேங்களா? இயற்றினால். ஓகேங்களா? இரு வருது, இரு என்ன காலம்? இறந்த காலம். அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, எதுக்கும் மத்தது செக் பண்ணிடுவோம். மேடையில் பேசுவான், பேசுவேன், பேசுவேன். ஓகேங்களா? இவ்வு வருதுங்களா? வே வருதுங்களா? இவ்வு கூட்டல் ஏ தான் வே. ஓகேங்களா? அப்போ இவ் என்பது எதிர்காலம், நிகழ்காலம் அல்ல. அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. மழை பெய்தது. ஓகேங்களா? பெய்தது. ஓகேங்களா? இங்கேயும் என்ன வருது? இதுவும் எதிர்காலம் இல்லை, இதுவும் இறந்த காலம். மழை பெய்தது அப்படின்றது இறந்த காலத்துக்கு போயிடும். அப்ப ஆன்சர் என்ன? கவிதை இயற்றினால் இறந்த காலம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததா நிகழ்காலத்தை குறிப்பது.
நிகழ்காலம்னாலே என்ன வரணும்? கிரு கின்று ஆணின்று. இதுல கிரு கின்று ஆணின்றுல எதனா இருக்கா பாருங்க. நடக்கிறது. ஓகேங்களா? நடக்கிறது, கிர கின்று ஆணின்று வருதுங்களா? அப்போ இதுதான் நிகழ்காலத்திற்குரிய சொல். ஓகேங்களா? நடந்தால். ஓகேங்களா? நடந்தால், நடந்திரு நடந்திருந்தால், நடந்தது, இது எதுவுமே இல்லை. நிகழ்காலத்தை குறிக்கும் சொல் எதுனா நடக்கிறது. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். சிரி வேர் சொல்லோட எதிர்காலத்தை கண்டுபிடிக்கணும். எதிர்காலம் எப்படி முடியணும்? இப், இவ், இக். ஓகேங்களா? இதோட இதெல்லாம் இடைநிலையா வரணும். ஓகேங்களா? இதுல ஏதாச்சும் இருக்கா பாருங்க. சிரிப்பால் இப்பு இருக்குங்களா? அப்போ இதுதான் எதிர்காலத்திற்குரிய சொல். ஓகேங்களா? சிரிப்பால் என்பதே எதிர்காலத்திற்கே குறிக்கிற சொல். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, சரியான வினை வினா சொல்லை இட்டு எழுதுக. நெல்லையப்பர் கோவில் படிக்கும்போதே மேக்சிமம் எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். எங்கு உள்ளது? அறநெறி சார பா அறநெறி சார பாடலை எழுதியவர் யார்? அடுத்த கொஸ்டின், தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? ஓகேங்களா? தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? மேக்சிமம் நீங்க படிக்கும் போதே உங்களுக்குலாம் இதுக்கு ஆன்சர் தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணவர்கள் மாணக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினர். நீங்க படிச்சு பார்க்கும்போது அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுன்னு தெரிஞ்சாலே அந்த சொல் அங்க கரெக்டா இருக்கும். அடுத்தது பாருங்க, அதே இணைப்பு சொல் தான். மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. ஓகேங்களா? இப்ப இது என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? புத்தக கண்காட்சி டேஷ் நடைபெறுகிறது. என்ன வரணும்? எங்கு நடைபெறுகிறது? இல்ல, இது இணைப்பு சொல்லுதான், ஆனா ஒரு வினா சொல். ஓகேங்களா? புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது. ஏன் நம்ம எங்குன்னு இங்க போடுறோம்னு பார்த்தோம்னா எவ்வாறு நடக்கி எவ்வாறு நடைபெறுகிறதுன்னு கூட போடலாம். ஆனா இங்க நம்ம இங்க நம்ம ஏன் எங்கு யூஸ் பண்றோன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு கொடுத்ததால அங்க நம்ம எங்கு போறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் சரியான திரும்பவும் இணைப்பு சொல். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. ஓகேங்களா? தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். இந்த இடத்துலதான் இணைப்பு சொல் வரணும். ஓகேங்களா? தூய்மையற்ற பாத்திரத்துல வைக்கப்படுற பால் திரிந்து போகும். அது போல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பலனின்றி அழியும். ஆன்சர் என்ன? அது போல. அடுத்து பாருங்க, இவற்றுள் எது சரியானது? இரு பொருள். ஆக்குதல். ஆக்குதல்னா என்ன வரும்? ஒரு விஷயத்தை செய்யறது. ஓகேங்களா? செய்தல். அடுத்ததா சமைத்தல். அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, செய்தல், சமைத்தல். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்விகளை பார்த்துட்டோம். நாளைக்கு இதே மாதிரி தேர்வுல சந்திப்போம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.